படுக்கையில் கிடந்தபடி புரண்டு பார்த்தாள் சரண்யா. நான்கு வயது மகன் அர்ஜுன் அவளுக்கு அடுத்து படுத்திருந்தான். அடுத்து மகள் காவ்யா, அடுத்து ரித்தீஷ் படுத்திருந்தான். அவளுக்கு ஏனோ அவளுடன் வேலை செய்கிற கல்லூரியில் படித்த தோழியர்களில் விவாகரத்து ஆகி போனவர்களின் நினைவுகள் வந்தன. ஒருவேளை தானும் ரித்தீஷும் பிரிய நேர்ந்தால் பிள்ளைகள் யாருடன் இருப்பார்கள் என்று யோசித்தாள். சீ, அப்படி என்ன நடந்துவிட்டது என்று தன்னையே கேட்டுக்கொண்டாள் சரண்யா. எதற்காக ரித்தீஷ் அப்படி சொல்லியிருப்பான் என்று யோசித்து பார்த்தாள். காரணம் எதுவாக இருக்கும் என்று கண்டுபிடிக்க இயலவில்லை. வழக்கமாக காலையில் இருவரும் காரில் வேலைக்கு புறப்படுவார்கள். ரித்தீஷை அவன் அலுவலகத்தில் இறக்கி விட்டுவிட்டு சரண்யா தன் அலுவலகத்திற்கு செல்வாள். மாலை அவளுக்கு வழக்கமாக ஐந்து மணிக்கு வேலை முடிந்துவிடும். ஆனால் ரித்தீஷ் மெக்கானிக்கல் செக்ஷன் என்பதால் ஏழு மணி வரைக்கும் உட்கார்ந்திருப்பான். எல்லாவற்றையும் சரிபார்த்து இரவு ஷிஃப்ட்டுக்கு ஏற்பாடுகளை செய்துவிட்டு வருவான். ஆகவே சரண்யா வேலை நேரம் முடிந்தும் அலுவலகத்தில் உட்கார்ந்திருப்பாள். ஆறு மணிக்கு மேல் புறப்பட்டு வந்து ரித்தீஷுக்காக காத்திருப்பாள். ஆறு மாதங்களுக்கு முன்பு அவர்கள் நகரத்திற்கு வெளியே தள்ளி புதிதாக இடம் வாங்கி வீடு கட்டி கொண்டு சென்றதிலிருந்து இப்படித்தான் வேலைக்கு வந்து செல்கிறார்கள். நேற்று இரவு வீட்டுக்கு சென்று கொண்டிருந்த போது சரண்யா, இனி நான் பைக்கிலேயே ஆஃபீஸ் வந்துடுறேன் என்றான் ரித்தீஷ். ஏன், என்னாச்சு? எனக்காக வேலையை முடிக்க முடியாம கிளம்ப வேண்டியது இருக்குதா என்று கேட்டாள் சரண்யா. அப்படியெல்லாம் இல்லை, பைக்குனா உனக்கு கஷ்டம் இருக்காது, நீ நேரத்துக்கு வீட்டுக்கு போயிடலாம், பிள்ளைங்க கூட இருக்கலாம் என்றான் அவன். ஆனால் குரல் சுரத்தில்லாமல் இருந்தது. வருஷக்கணக்காக பைக் ஓட்டியாச்சு, இனி பைக் ஓட்டக்கூடாதுன்னு டாக்டர் சொல்லியிருக்காருன்னு தானே காரில் வர்றோம் என கேட்டாள் சரண்யா. அது பார்த்துக்கலாம் என்றான் ரித்தீஷ். ரித்தீஷுக்கும் சரண்யாவுக்கும் திருமணமாகி பத்து ஆண்டுகள் கடந்துவிட்டன. அவளை பற்றிய விவரங்கள் தெரிந்ததுமே பெண்ணுக்கு சம்பளம் அதிகம் என்று மறுத்தான் ரித்தீஷ். ஆனால் அவன் அப்பாதான் விடாமல் வந்து பேசினார். எம்மா, என் பையன் என்ஜினியர், ஆனால் மெக்கானிக்கல் டிவிஷன்ல தான் இருக்கான். வேலை அவனுக்கு பிடிச்சது, ஆனால் சாஃப்ட்வேர் என்ஜினியர் அளவுக்கு சம்பளம் கிடையாது. அவன் தயங்குறான். உன் விருப்பம் என்னன்னு யோசிச்சு சொல்லு என்று நேரம் கொடுத்தார். சரண்யாவுக்கு சம்பளம் பெரிதாக தெரியவில்லை. ரித்தீஷின் குடும்பம் நல்லதாகவே தெரிந்தது. மேலும் அவனுக்கும் சொல்ல தயங்கும் சம்பளம் வாங்கவில்லை. இவளை விட கொஞ்சம் குறைவு, அவ்வளவுதான். ரித்திஷ் பெருமளவு கெடுபிடி செய்பவன் அல்ல. ஆனால் சில விஷயங்களை தவிர்ப்பதிலும் செய்வதிலும் உறுதி காட்டினான். ஓரளவுக்கு அவனை புரிந்து கொண்டாள் சரண்யா. மீண்டும் அவளுக்கு தன் தோழியரின் நினைவு வந்தது. எல்லோருமே நன்றாக படித்தவர்கள்தான், நன்றாக சம்பாதித்தவர்கள்தான், நன்றாக திருமணம் செய்து கொண்டவர்கள்தான். குடும்பம்னா ரெண்டு பேரும் தான் பொறுப்பு.
ஒருத்தர் போட்டு எல்லாத்தையும் சுமக்க முடியுமா? ரெண்டு பேரும் தான் படிச்சிருக்கோம், ஒரே ஆள்தான் விட்டு கொடுக்கணுமா? ஒரு முறை தோழியரின் கதைகள் அவள் மனதில் ஓடின. இதற்கெல்லாமா டைவர்ஸ் செய்வார்கள்? எப்போதும் எழும்பும் கேள்வி அவளுக்குள் மீண்டும் தோன்றியது. ஆனால் இது எப்படி முடியும் என்று தெரியவில்லையே என்ற பயமும் ஏற்பட்டது. ரித்தீஷ் அப்படி கடினமானவன் அல்ல என்று தோன்றிய போதே சில விஷயங்களை அவனால் ஏற்றுக்கொள்ளவே முடியாது என்பதும் நினைவுக்கு வந்தது. தூக்கம் வரவில்லை அவளுக்கு. மனம் மூளைக்குள் உள்ள நினைவுகளை அப்படியே தேடிக்கொண்டிருந்தது. அந்த தாசில்தார் வீட்டுக்காரம்மா பணம் தர்றேன்னு சொல்றாங்க. பதினேழு வருடத்திற்கு முன் அம்மா தயங்கியபடியே அப்பாவிடம் கூறியதை மனம் அவளுக்கு காட்டியது. ஆ, கோயிலுக்கு ஒன்னாதான் போவோம். அப்பா பதில் பேசவில்லை. பொண்ணு படிப்புக்கு தானே அவர் தருவார், உங்களுக்கு பணம் வந்ததும் தாங்க, மனசை போட்டு குழப்பிக்காதீங்கன்னு சொன்னாங்க. ஒரு ரெண்டு நாளைக்குள்ள நானே புரட்டிடலான்னு பார்த்தேன். அதையே வெளியே போய் சொன்னேன். அப்பா கேட்டார். அவங்க தான் பொண்ணு என்ன படிக்கான்னு விசாரிச்சாங்க, எப்படியோ சொல்லிட்டேன். அம்மாவுக்கு தான் தவறு செய்து விட்டோமோ என்ற எண்ணம் வந்துவிட்டது. அப்பா மௌனமாக இருந்தார். அப்போது என்ஜினியரிங் படித்து கொண்டிருந்த சரண்யாவுக்குத்தான் ஒரு ப்ராஜெக்டுக்காக பணம் தேவைப்பட்டது. நீ வாங்குமா, அப்பா தான் ரெண்டு நாளில் தந்துடுறேன்னு சொல்கிறாரே, அவர் கொடுத்ததும் திருப்பி கொடுத்துரு. ப்ராஜெக்டுக்கு பணம் கிடைக்கும் உற்சாகத்தில் பேசினாள் சரண்யா. பணம் வாங்கி திருப்பியும் கொடுத்தாகிவிட்டது. ஆனால் அப்பாவிடம் ஒரு மாற்றம் தெரிந்தது. குரலில் முன்பு போல் உறுதி இல்லை. ரெண்டு நாள் பொறுத்திருக்கலாம் சரண்யா, நான் கொஞ்சம் அவசரப்பட்டுட்டேன். இத்தனை நாள் குடும்பத்துக்கு பணம் புரட்டின மனுஷன், வியாபாரத்தில் என்ன கஷ்டமோ, நாமளும் மனசை கஷ்டப்படுத்திட்டோம் என்று புலம்பினாள் அம்மா. பிறகு அப்பா இயல்புக்கு வருவதற்கு வருடங்கள் ஆனது போல் தோன்றியது சரண்யாவுக்கு. அப்படியே உறங்கி போனாள். மறுநாள், என்னோட ஆஃபீஸில் என்னை விட்டுட்டு நீங்கள் காரை எடுத்துட்டு போங்க என்றாள் சரண்யா. அது எதுக்கு, நீ பத்து மணிக்கு போனா போதுமே, நான் ஒன்பது மணிக்கே ஆஃபீஸில் இருக்கணுமே என்றான் ரித்தீஷ். பரவாயில்லை, எல்லா வேலையும் அங்கேயே முடிச்சிட்டா வீட்டில் வந்தும் ஆஃபீஸ் வேலையை பார்க்க வேண்டியது இருக்காது என்றாள் அவள். அன்று சரண்யாவை அவள் ஆஃபீஸில் விட்டுவிட்டு காரை தன் அலுவலகத்தின் பார்க்கிங்கில் ரித்தீஷ் நிறுத்திய போது பைக்கில் வந்து இறங்கிய இன்னொரு என்ஜினியர் சரவணன், என்ன பாஸ், அவங்க அவங்கள விட்டுட்டு போகலையா என்றான் சிரித்தபடி. இல்லை, இனி நான் தான் விட்டுட்டு வருவேன் என்றான் ரித்தீஷ். ஓ என்றபடி நடந்தான் சரவணன். அன்று இரவும் புரண்டு படுத்தாள் சரண்யா. மகள் காவியாவின் மேல் கை வைத்தபடி உறங்கி போயிருந்தான் ரித்தீஷ். மகனையும் மகளையும் தாண்டி கை நீட்டி அவனை தொட்டாள் சரண்யா. அப்படியே உறங்கியும் போனாள். இது போன்ற சிறுகதைகளை வாசிக்க Tamil Boomer சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.